பூந்தமல்லி போரூர் இடையே ஓட்டுநர் இல்லாமல் மெட்ரோ ரயிலின் 2ஆம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. சென்னை மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக பூந்தமல்லி முதல் போரூர் வரை இந்த ஆண்டு டிசம்பரில் மெட்ரோ ரயில் சேவை மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இந்த நிலையில் பூந்தமல்லி பணிமனை முதல் போரூர் வரை 9 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மெட்ரோ மேலாண் நிர்வாக
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இயக்குநர் சித்திக் 2ஆம் கட்ட சோதனை ஓட்டம் சவாலாக இருந்ததாக கூறினார்.
டிராவல் முல்லை தோட்டத்திலிருந்து இங்க வரை, இந்த போரூர் வரை நடந்தது. இது ஒரு பெரிய மைல்ஸ்டோன். இது ஒரு ரொம்ப சேலஞ்சஸோட சேலஞ்ச் இருந்தோம். ஆனால் இது வந்து ட்ரெயினை வந்து பேசஞ்சர் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி பல மாதங்கள் அதை வந்து டெஸ்ட் பண்ணி ஓட்டினதுக்கு அப்புறம் தான் பேசஞ்சர் யூஸ் கொண்டு வர முடியும்.
கொடநாடு வழக்கு விசாரணைக்காக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உதவியாளர் பூங்குன்றனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் இதுவரை 300க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சயானிடம் கடந்த வாரம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தனி உதவியாளர் பூங்குன்றனுக்கு சிபிசிஐடி சம்மன் அனுப்பியுள்ளது. மே மாதம் 6ஆம் தேதி கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அவருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.